கார்த்திக் பேருக்கு இந்த SSK தான் முதல்ல கௌதமோட சொத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி வச்சாரு. அதாவது இதுல பல பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாலுமே கூட, அதுல மூல காரணமா இருந்தது இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும். அவங்களோட பிளான் வேறையாவே இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது மொத்த சொத்தையுமே ஆட்டைய போடுறதுக்கு அவங்க இப்போ பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில சம்பவங்கள் எல்லாமே சிறப்பா நடக்குது. அதாவது SSK வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பாரு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. அதாவது இதுல உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரேவதி கௌதம் விட்டுட்டு போனாங்க. அவங்களுக்கு அதே நிலைமை. அதாவது அவங்க இன்னும் எவ்வளவு நாள் உயிரோடு இருப்பாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னோட புள்ள பாசம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்ம ரேவதிக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆனா அதே சமயம் இந்த SSK, அதாவது கௌதமோட உண்மையான அப்பாவான SSK அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிலைமை ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அவருக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின்ல வந்து அதாவது மூளையில கட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே செக் பண்ணி இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற பணக்கத்துக்கு சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா குணமாக்கியிருக்கலாம். ஆனா இந்த எஸ்எஸ்கேவுக்கே தெரியாத ஒரு உண்மை, அதுவும் இல்லாம ரவுடிங்க தலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சதுனால இப்போ அந்த உண்மைகள் எல்லாமே வெளியே வந்துடுச்சு. இந்த SSK இன்னும் 6 மாசம் தான் உயிரோடு இருப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ எஸ்எஸ்கேவுக்கும் இந்த ஒரு உண்மை தெரிய வந்துடுது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது எதுக்காக வந்து யாருக்காக இந்த சொத்து எல்லாத்தையுமே சேர்த்து வைக்கணும், கௌதம வந்து அழிச்சு கௌதமோட சொத்தை கார்த்திக்கு வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி அந்த ஒரு சொத்தை எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்க போறோம், 6 மாசம் உயிரோடு இருக்க போறோம், 6 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிட போகுது, நம்ம இதுக்கு மேலேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த SSK இப்போ யோசிச்சு வச்சிருக்காரு. அதுவும் இல்லாம SSK இருந்துட்டு நம்ம ரேவதியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னிச்சிரு ரேவதி, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், எப்ப வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையே முடிய போகுது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சோ அப்பவே நான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என் மகன் வந்து யாரு அப்படின்றத சொல்லு, அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அதாவது இன்னும் கொஞ்சம் இருக்கிற காலத்தை வந்து கழிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் இது கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுக்கு நம்ம ரேவதிக்கு ரொம்ப நேரம் பிடிச்சிடாது. அதே மாதிரி நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது SSK அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறினாரோ இல்லையோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனா அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதமுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கணும், கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பழைய மாதிரி மாறணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ரேவதி சொல்றாங்க. ஏன்னா SSK மேல நம்பிக்கையே கிடையாது. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா கொலை கூட பண்றதுக்கு தயங்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இப்போ கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த SSK இருந்துட்டு ரேவதி கிட்ட சொல்றாங்க, அப்போ கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த சொத்து எல்லாமே கிடைக்கிற மாதிரி பண்ணணும்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ நம்புவியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கப்புறம் தான் SSK முயற்சி பண்ணி எல்லா சொத்தையுமே, அதாவது கார்த்திக் பேருக்கு இது எல்லாமே இல்லீகல் தான் போச்சு, அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி சரண்டர் ஆயிட்டு இந்த ஒரு சொத்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பேருக்கே வர்ற மாதிரி பண்றாங்க. இதை கொண்டு போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் இந்த கார்த்திகிட்டையும் அதே மாதிரி இந்த பைரவி இவங்க எல்லாருக்கிட்டையுமே காட்டி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதாவது நல்லவரா மாறி நம்ம கௌதமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாரு அப்படின்றத ஹெல்ப் பண்ணாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்க SSK வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட வாழ்நாள் முடிய போகுது அப்படின்ற மாரி வந்து நினைச்சு, நல்லவரா திருந்தி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தேடி அலைஞ்சு கடைசியில கௌதமையும், ரேவதியும் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.